ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. எப்படியோ ஒரு வழியாக மல்லியும் விஜயும் பிரிச்சாச்சு. இந்த சந்தோஷம் இப்போதைக்கு போதும். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிற நம்ம ரேணுகாவுக்கு இன்னொரு யோசனை தோணுது. ஏன்னா நம்ம இந்த வீட்டில் வந்து எப்படியோ ஒரு அடிச்சு பிடிச்சி இந்த இடத்த பிடிச்சிட்டோம், அந்த மல்லியோட இடத்த. இதுக்கு மேலே அந்த இடத்த எப்படி தக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கு இந்த ராஜியை வீட்டை விட்டு துரத்தணும், எல்லா சொத்தும் நம்ம பேருக்கு வரணும். அதுக்கப்புறமா ராஜியும் சரி ரஞ்சிதாவும் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. இன்னொரு பக்கம் நம்ம இவர் இருக்கார் இல்லையா விஜய், அவரை வந்து நம்ம பக்கம் சாய வச்சிடணும். அதுக்கப்புறம் அவர் நம்மளை விட்டு போகவே கூடாது, நம்மளை பற்றின வேறு எந்த எண்ணமும் அவருக்கு வரவே கூடாது. அப்படி ஏதாச்சும் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்திக்கிறது எல்லாமே பெரிய விஷயமா இருக்க போகுது. அதனால் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தீவிரமாக யோசிச்சுன்னு இருக்காங்க. அந்த இதில் வந்து வந்தது தான் இந்த விஷத்தை கலந்து அவளை வந்து இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவில்லேருந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த பிரசாதத்தில் விஷயத்தை கலந்துட்டு இந்த ரேணுகாவுக்கும் மல்லிக்கும் குத்துடலாம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே நமக்கு எப்போவுமே டேஞ்சர் தான். இவளுக்கு ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் நம்ம எதையும் சாதிக்க முடியாது. ஏதாச்சும் ஒன்று பண்ணி எவ்வளாச்சும் ஒருத்தி கிறுக்கு முறுக்கான வேலை பண்ணிக்கிட்டே இருக்காளுங்க. அதனால் நமக்கு நடக்கிற எல்லாமே தாமதமாக நடக்குது. இதுக்கு காரணமான அந்த மல்லியும் இருக்கக்கூடாது, இந்த சுடரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் நினைச்சாலும், ஆனால் அங்கே நடக்கிறது எல்லாமே இந்த ரஞ்சிதாவுக்கு சரியாகவே படலை. என்னதான் நம்ம வாழ்க்கை வந்து கெட்டு போச்சு, நம்ம வாழ்க்கையில் நம்ம நினச்சது நடக்கலை அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் இந்த மல்லியும் சரி இந்த ரேணுகாவும் சரி விஜய் கூட அவங்க ரெண்டு பேருக்குமே வாழ்றதுக்கு தகுதி இருக்குது. ஏன்னா விஜய்க்கு அவங்க ரெண்டு பேரை தான் பிடிச்சிருக்கு, நம்மளை பிடிக்கல. அதனால் எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ராஜிமா நம்ம பண்ணுறது எல்லாமே தப்பு, நம்ம தான் சந்தோஷமாக இல்லைன்னா அவங்க சந்தோஷமாக இருந்துட்டு போகிறாங்க. அதை விட்டுட்டு நம்ம ஏன் அவங்க நிம்மதியை சந்தோஷத்தையும் கெடுக்கணும்? ஒருத்தருக்கு நம்ம மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அவங்கள வற்புறுத்தி நம்ம வந்து பிடிக்க வைக்கவே கூடாது. அப்படி பண்ணால் அதை விட பெரிய தப்பு வேறு எதுவுமே இல்லை. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இனிமேல் விஜய் மாமாவுக்கும் சரி ரேணுகாவுக்கும் சரி மல்லிக்கும் சரி எந்த பிரச்சனையும் அவங்க கொடுக்க தேவையில்ல அப்படின்னு தான். அடி போடி, நீ எல்லாம் என்ன வர ஆளோ தெரியல, நமக்கு ஏதாச்சும் ஒரு வேலை நடக்கணும், நமக்கு நினச்சது நடக்கணும் அப்படின்னா நம்ம எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம், தப்பே இல்லை. அதை விட்டுட்டு பாவம் புண்ணியம் இந்த மாதிரியெல்லாம் பார்த்ததுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் வர்ற கஷ்டத்தையும் சரி வரப்போகிற துக்கத்தையும் சரி நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் நான் சொல்கிறத ஒழுங்கு மரியாதையை கேளு. இதுக்கு மேலே அந்த விஜய்க்கும் சரி மல்லிக்கும் சரி நீ நல்லதை நினைக்கக்கூடாது, நினைக்கவே கூடாது. இதுக்கு முன்னாடியே அந்த ரேணுகாவை கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணேன், கொலை பண்ணிட்டேன்னு தான் நான் இத்தனை வருஷமாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் இப்படி ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவள் உயிரோட வந்து என் கண்ணில் விரல விட்டு ஆட்டிட்டு இருக்கா. ஆனால் அவள் திரும்ப வந்ததுக்கப்புறம் நான் அவளை கொலை பண்ண ட்ரை பண்ணது எதையுமே அவள் யோசிக்கவும் இல்லை, அதை பற்றி அவள் பேசவும் இல்லை. அதுலேருந்து எனக்கு என்ன தோணுதுன்னா அவள் வேற ஆள் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஆனால் ஒரு வேளை சொல்கிற மாதிரி பழசெல்லாம் மறந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தட்டு தடு மாதிரி வந்து உண்மையிலேயே அவள் ரேணுகா தான் அப்படின்றத என்னால் நம்பாமல் இருக்க முடியல. அதே சமயம் நம்பி தான் ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்கிறதுனால அடுத்து இவங்க ரெண்டு பேரையும் ஒழிச்சு கட்டினா தான் நம்ம வந்து முன்னேற முடியும், இல்லைன்னா நம்ம வாழ்க்கை அரோகதி தான் அப்படின்னு சொல்லி இவ சொல்ல, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டுறான். அதுக்கப்புறமா அந்த பிரசாதத்தை கொண்டு வந்து முதல்ல ரேணுகா கிட்ட கொடுக்க, ரேணுகா தான் இப்போதைக்கு ராஜியோட ஃப்ரெண்டு மாதிரி ஆச்சு இல்லை, அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து சாப்பிட போகிறான். அந்த நேரம் பார்த்து வதான் விஜய் இருந்துக்கிட்டு, என்னது அது, ஓ பிரசாதமா, சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்ல, இந்த நேரம் பார்த்து வெண்பா வர குடுகுடுன்னு ஓடி வந்து கையை தட்டி விட்டுறா. அச்சோ சாமி பிரசாதம் கீழே விழுந்துச்சு அப்படின்னு சொல்ல, சரி விடுங்க ராஜி நான் க்ளீன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேணுகாவே கொண்டு போய் குப்பை தொட்டியில் போட்டுறா. அப்பாடா எப்படியோ கீழே விழுந்துச்சுடா. நம்ம வந்து இவகிட்ட நல்ல மாதிரி நடிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் என்ன பண்ணுறது முடியலையே. இவ ஏதாச்சும் கொடுக்குறத சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வயிற்றாலையும் வாயாலும் போயிட்டு இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளை யார் காப்பாற்றுறது? அதனால் எப்படி இதை சாப்பிடாம தப்பிக்கிறதுன்னு நினச்சிட்டு இருந்தோம், அப்படியே ஆயிடுச்சுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு ஒரு கும்பிட போட்டுட்டு சரி கீழே விழுந்துச்சுல, அதனால் ஒரு ரெண்டு ஆறுதலாக வார்த்தை அவளுக்கு பேசிட்டு அதை வந்து எப்படியாச்சும் சாப்பிடாம நம்ம இது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர. அந்த நேரம் பார்த்து மல்லியும் வெளியே வர, மல்லி இந்த பிரசாதம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொல்ல, என்னது பிரசாதமா, நீ யார் எனக்கு கொடுக்க, அப்படியெல்லாம் நீ நல்லவெல்லாம் கிடையாது, எப்போவுமே எனக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேன், பச்சை தண்ணியை கூட காலில் தான் நீ தட்டி விடுவ, நான் குடிக்கணும்னு நினச்சா கூட அப்படி இருக்கிற நீ எல்லாம் கொடுக்குறேன்னா கண்டிப்பாக அதை நம்புற மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்ல, ஏய் வேணும்னா சாப்பிடு, வேணான்னா அமைதியாக போ, அதை விட்டுட்டு என்னோட பக்தி மேலாலும் குறைய வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, என்னது பக்தியா, நீ ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் கூட கோவிலுக்கு போக மாட்டேன், நீ எல்லாம் பக்தியை பற்றி பேசுகிற பத்தியா, அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, என்னடி திமிரா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்த அடுத்த ரிவெஞ்சு உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அதுலேயே புரிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் மல்லியும் அதை சாப்பிடாம போயிடுறாங்க. அடைச்சா இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்ட பிளான் எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தலையை தலையை அடிச்சு நின்று இருக்கா இந்த ராஜேஸ்வரி. வேற என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்களேன்.